பக்தவச்சலா கோவிந்தா, பஜ கோவிந்தா பஜ கோவிந்தா பக்தவச்சலா கோவிந்தா, பாண்டுரங்கா கோவிந்தா, பண்டரிநாதா கோவிந்தா, பாண்டுரங்கா கோவிந்தா.
பேரோடு வாழ்ந்து வருகின்றேன். எனக்கோ 2 குழந்தைங்க இருக்காங்க. என்னுடைய மகன் பேரோ கதிரவன், மகள் பேரோ மலர்கொடி. என் குழந்தைங்க சின்ன வயசுல இருக்கும்போது என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். எப்படியோ கஷ்டப்பட்டு என் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கிட்டேன். அணி தினமும் என்னுடைய கணவர் சமாதிக்கு சென்று தீபம் ஏற்றுவது வழக்கம். இப்பொழுதே என்னுடைய கணவர் சமாதிக்கு செல்கிறேன்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுள் நெஞ்சம். நட்பு காப்பது நண்பரும் தெய்வம்.
செல்வமுடிய வணக்கம் அம்மா, வணக்கம்.
நல்லா இருக்கணும், எழுந்திருக்குப்பா.
ஏம்மா எப்போது பார்த்தாலும் அப்பா சமாதானம் வந்து அழுதுகிட்டே இருக்கீங்க, எதற்காகம்மா?
அழாம என்னப்பா பண்றது? நீங்க குழந்தையா இருக்கும் போதே உன்னுடைய தந்தை நம்மளை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டார்.
ஆமா,
எப்படியோ கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து ஆளாக்கிட்டேன், நல்ல முறையில படிக்க வச்சுட்டேன்.
படிக்க வச்சுட்டீங்க.
ஆனா உனக்கு ஒரு வேலை கிடைக்கலையாப்பா.
ஓ, வேலை கிடைக்கலன்னு வருத்தத்துல இருக்கீங்களா? அம்மா, இந்நாட்டு மன்னர் என்ன வர சொல்லி இருக்கிறாருமா. ஒரு வேலை கிடைத்தாலும் கிடைக்கலாம்.
அப்படியா?
ஆமாம்மா.
சரிப்பா, முதல்ல போய் மன்னரை பார்த்துட்டு வா. வேலை கிடைச்சாலும் கிடைக்கலாம்.
சரிம்மா. தங்கா, வேலை தேட அரண்மனைக்கு போறேன். நான் போயிட்டு வர வரைக்கும் அம்மாவுக்கு துணையா வீட்டுலயே இருமா.
சரி சரிண்ணா. சரிண்ணா. அண்ணா சற்று பொறுங்க.
என்னம்மா
அம்மா அம்மா, அண்ணனுக்கு வேலை கிடைச்ச பிறகு எனக்கு ஒரு மொபைல் போன் வாங்கி தர சொல்லுங்கம்மா.
என்னம்மா? குறைஞ்சது அப்படியா? மொபைல் போனா இன்னும் வேலையே கிடைக்கல, அதுக்குள்ள மொபைல் போன தேவையா?
அம்மா, இந்த காலத்துல யார்தான் மொபைல் போன் வச்சில்லாம இல்ல, அதான் கேட்டேன் நானு.
தங்கா, நம்ம குடும்பம் என்ன நிலவரத்துல இருக்குன்னு போன் கேட்கிறேன். அப்படியே நான் உனக்கு ஒரு போன் வாங்கி கொடுக்குறேன்னு வச்சுக்கோ. நீ 4 பேருக்கு நம்பர் கொடுப்ப, அவங்க 4 பேர் உன் பின்னாடி சுத்துவாங்க, வராத வம்புலாம் வருமா?
அண்ணா, என்னை பார்த்தா இப்படி பேசுகிறீர்கள்.
என்ன
அவ அறிவு இருந்தா கேப்பாளா? நீ முதல்ல போய் வேலை தேடிட்டு வாடா. போயிட்டு வா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா. தங்கா போயிட்டு வரேன்.
சரிங்க, நான் பார்த்து.
நம்முடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது? நாம இருக்கிற நிலைமையில நம்மளுக்கு இப்ப மொபைல் போன் தேவையா?
அம்மா எனக்கு ஒரு சின்ன ஆசைமா, அதாம்மா கேட்டேன்.
சரிடி, நேரம் வரும்போது நானே உனக்கு வாங்கி தரேன்.
சரிங்கம்மா.
வீட்டுல தண்ணியே இல்ல, முதல்ல ஆத்துக்கு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு சீக்கிரமா வந்துரு. என்ன?
சரிங்கம்மா, நான் போயிட்டு வரேன். பார்த்து.
வணக்கம் அண்ணா. வணக்கம்.
கதிரவா, உன் வரவைதான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியா?
உன் தந்தை நாகப்பன் நாட்டை கண்ணை இமைபோல் காத்திருந்தான். அவன் இறந்த பிறகு இந்த நாட்டை யார் கரத்தில் ஒப்படைத்து கண்ணுக்கு பார்த்தேன். உன்னை தவிர மற்றவன் கண்ணுக்கே தெரியவில்லை. இந்த நாட்டை உன் கரத்தில் ஒப்படைக்கிறேன். என் நாட்டை கண்ணை இமைபோல் காப்பது உன் கடமை. கோட்டை காவலன் கதிரவன் வாழ்க! கோட்டை காவலன் கதிரவன் வாழ்க! கோட்டை காவலன் கதிரவன் வாழ்க! இதுவரை என் நாட்டு மக்களை என் இருவழியைப் போல் காப்பான். என் நாட்டு மக்களை காப்பது உன் கடமை. கடமை தவிர நாட்டை காத்து சீக்கிரம் வந்து சேரு.
நாட்டை பாதுகாக்கிற கடமை உனது. நல்லது. வேலை தேடி வந்தேன், நாட்டு மன்னர் வேலை கொடுத்து விட்டார். சந்தோஷமாக இருக்கிறது. நாட்டை சுற்றி வர வேண்டும். சுற்றி வர.
ஆதியாய் அனாதையாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சூழ்விட விளக்காய் உத்தமன் உத்தமி உள்ளத்தில் எவர் ஒருவர் குடிகொண்டிருப்பாயோ அன்னை கருமாரி காத்து ரட்சிப்பாயாக. முல்லை நாட்டு மன்னர் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்காமல் லிகிதம் அனுப்பி 2 நாட்களாகியும் என்னானான் ஏதானான் ஒன்றுமே புரியவில்லை. என் அவைக்காவலன் காணவில்லையே, சென்று சந்திக்கிறேன்.
பதி கோவிந்தா, பதி கோவிந்தா, பக்தவச்சலா கோவிந்தா. பதி கோவிந்தா, பதி கோவிந்தா, பக்தவச்சலா கோவிந்தா. பாண்டிரங்கோ கோவிந்தா, பண்டரிநாதா கோவிந்தா. பாண்டிரங்கோ கோவிந்தா, பண்டரிநாதா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. எப்பா மூணாம் சனிக்கிழமை வந்தா போதும், எந்த வேலை எப்படி இருந்தாலும் கடாச்சிட்டு திருப்பதி போய் வந்தாலும் என் மனசு சாந்தி ஆயிடும். மூணாம் சனிக்கிழமை கோட்டை விட்டேன். வர வருஷம் மூணாம் சனிக்கிழமை கிளம்ப போறேன். அதுக்கு தான் பாதி யாத்திரையா இப்ப கிளம்பிட்டேன். திருப்பதி போகாத பத்தலா இருந்தா காசு போடுங்க, எது மாதிரி திருப்பதி சேர்த்துட்டு வந்துடுறேன். அது எனக்கும் புண்ணியம், உங்களுக்கும் புண்ணியம். திருப்பதி மலை வாழும்
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடு ஸ்ரீனிவாச ஏழுமலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி மலை வாழும்
ஸ்ரீனிவாச திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா கோவிந்தா. அன்பனும் மகள் விளக்கை
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பனும் மகள் விளக்கை
ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிறது பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிறதே பாடி வந்தேன். ஏழும் மலை ஏறி
ஓடி வந்தேன் ஏழு மலை ஏறி
ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. மகள் மனம் நாடு ஸ்ரீனிவாச ஏழு மலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தானி, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தானி,
மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
உரைத்தது கீதை என்னோ தத்துவமே,
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே.
உரைத்தது கீதை என்னோ தத்துவமே. இதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே, இதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா ஏழு மலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. திருப்பதி கிளம்புன நேரமே சரியில்லை போல இருக்குதப்பா, அதான் இவ்வளவு தடங்கள் வருது. சரி பரவாயில்ல, நம்ம தளபதி பாத்துவோம். தளபதி எங்க ஆள காணோம்? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
என்னடா இது அலங்கோலம்?
திருப்பதி கிளம்பிட்ட நீ வேற மாறுவாரத்தில் போய்ங்கிறக்கா.
ஏன் ஏன் எதற்காக?
எதிரி படம் என்னென்ன படம் வந்துக்குது, அவன் எவ்வளவு ஆயுதத்தை எத்தனை வந்துக்கிறான், எத்தனை வீரர் வந்துக்கிறாங்க, அவன் உழவு பார்க்க போறேன்.
சாமான் நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும்.
நல்லதா போச்சு போடு.
உடன் பிறப்புகளால் கிடைக்கும் உறவு அதிர்ஷ்டமனா தானாக தேடி எடுத்த உறவு எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா பொக்கிஷம்.
கவிதை ஆட்ரா ஆட்ரா ஆட்ரா. சரி பரவாயில்ல, நம்ம படம் எப்படி எப்படி இருக்குது, எந்தெந்த படம் வந்துக்குது அப்படின்னு வா பாடுவீர், வா வா பார்த்து போலாம் வா.
நண்பா, புறப்பட படைகளை சந்திப்போம்.
வேலை தேடி வருகிறேன். நாட்டு மன்னர் வேலை கொடுத்து விட்டார். சந்தோஷமாக இருக்கிறது. ஆடி பாடிக்கொண்டு அரண்மனை சுற்றி வர வேண்டும். செல்லுகிற நாட்டின் நகரவருக்காக.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியிலே வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியிட்டு வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியிலே வந்து விட்ட சிங்கம். அதே சொல்வேன், நல்லதே செய்வேன்,
வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுமே.
ஆனந்த பாடுவோம் என்னாலுமே.
பொதுவாக என் மனசு தங்கம்.
இதுதான் யானை படை.
யானைப்படை
5000 யானை, 15,000 வீரர். நாங்க
5000 வேலைக்கு 15,000 வீரர்கள் எதற்காக?
5000 பேர் யானை குளப்பாடுறதுக்கு, 5000 பேர் யானைக்கு சாப்பாடு போறான், 5000 பேர் யானை மேல சண்டை போறான்.
சரி, அருமை,
அப்பதான் நம்ம நாடு ஜெயிக்கும், இல்ல ஜெயிக்காது.
அற்புதம். எவருக்கும் சோர்வு இல்லாமல் இருப்பதற்காக இப்பேற்பட்ட திட்டத்தை புறப்படு.
அது இன்னும் படங்க இருக்குது. காட்டுறோம் போ.
முன்னால பாயுது மயிலக்காலே, பின்னால சீருது மச்சக்காலே.
முன்னால பாயுது மயிலக்கால, பின்னால சீருது மச்சக்கால.
முன்னால பாயுது மயிலக்காலே, பின்னால சீருது மச்சக்காலே. அடக்கி ஆளுது முரட்டுக்காலே, முரட்டுக்காலே. நெஞ்சுக்கு துணிவிற்கு யாருக்கும் பயமில்லை, மாறாத வெற்றி எண்ணிடுவோம். இவர்தான் உடல் பலமாக.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
குதிரைப்படை, இது வில்படை, இது காலால் படை. மொத்த பேரை தயாராகிறான். எதிரி வந்தா உங்க மேல அடிச்சு போயினா.
நண்பா, நாம் இருவரும் படைகளை பார்த்துக் கொண்டு வருகிறோம்.
ஆமா,
யாரோ ஒரு சின்ன சிறு படைப்பயன் ஆடி பாடிக்கொண்டு துள்ளிமான் போய் செல்கிறானே.
பாச்சா பாச்சா காலம் கெட்டு போச்சு. அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு திருவா பண்ணா டவுன் 90 ஆச்சு அமங்கலம் வந்துக்கும். பாச்சா நம்ம பட வீரெல்லாம் பாவம் ஆயுதம் கிடக்குறானு. இவனா கோட்டரை ஆடி கிடக்குறான். முதல்ல அவன் யாரும் போய் தள்ள ஒரு தட்டு கூடாது.
இவனை விடலாமா? இல்லை விட்டுத்தான் வைக்கணுமா?
தட்டணும். இப்ப போலாம் போலாம்.
குறுக்கு வகை சென்ற நறுக்கென்று பிடித்து பிறந்த ஊருக்கு புகழை, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை.
பிறந்த ஊருக்கு பெருமை, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
பிறந்த நாட்டுக்கு நாலு பேருக்கு நன்மை செய்தார், கொண்டாடுவார், பண்பாடுவார். என்னாலும் உழைத்ததற்கு பொன்னான பலன் ஊரோடு சேர்ந்து வாழும். அம்மன் அருள் சேரும் வழி நல்ல துணையாகும்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த.
வாழ்வோம் என்னாலுமே பொதுவாக என் மனசு தங்கம்.
ஆடி பாடிக்கொண்டு அரண்மனை சுத்தி
ஆ,
எந்த ஒரு பஜனை கோஷ்டி நீ?
டேய், அது பாரு, எங்க பாரு.
சின்னஞ்சிறு படிப்பயலே யாரடானே?
பொடி விற்கிறா நீ காலையில எவ்வளோடா?
அந்த பழக்கமே இல்லப்பா.
பயமால அவதான் சொன்னாரா?
சின்ன பையனே இல்ல, நாகப்பன் பையன்.
ஓ சீனு பையன். என்னடா பாய், கிளம்பி வந்து நேரமே சரி போல.
எந்த நாட்டு,
அப்படியா?
எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர், உன் தகப்பன் பெயர்?
என்ன கேட்கிற நீங்கள் இருவரும் யாரு?
பார்த்தா காலம் மாறி போச்சு. 2024 அது அது கேள்வி கேட்க ஆரம்பிச்சிச்சு.
உண்மைதான், நானே உரைக்கிறேன்.
நம்ம அட்ரஸ் சொல்லி பேப்பலாம் பொடி பையன்.
இதே நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கட்சியில பேச வந்தான்.
படுவாய் பயலே.
சாரி.
ஓ, முப்படை தளபதியார் ஆள வந்த நீங்க தானா? ஐயா வணக்கம் ஐயா.
டேய், இங்க போடுறா
வாழ்க வளமுடன்.
நீங்க வேலைக்காரன் வயசுல மூத்தவர்.
வேலைக்கார ஓடுறா 100 நாள் நல்லா இரு போடா.
வணக்கண்ணா. 100 நாளுக்கு அப்புறம்.
அச்சு சரி கிடையாதுடா. 40 வயசுலாம் இப்ப இருக்கிறான்னு தெரியல இப்பெல்லாம்.
ஓஹோ,
அவள் தான் அச்சு சரி கிடையாது. போட்ட உடனே நொல நொலன்னு ஆயிடுது.
ஏன் 3 வேலைக்கு வச்சுக்கியா?
ஓ அடப்பாய், அதுக்கு முன்ன 3 வேலைக்கு வரதுடா. இப்போ வரமாட்டேங்குது.
அப்போ மறுநாள் கூட சாப்பிட்டாங்க,
போட்ட உடனே நொல நொலன்னு ஆகுது. ஒவ்வொரு ஆச்சு வச்சுக்குது.
வெடிச்சுக்கும். ஐயா, இதே நாட்டை சேர்ந்தவன் தான் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுடைய மகன்.
எந்த நாட்டை சேர்ந்தவன்? பெயர்
என்னுடைய பெயர் கதிரவன்.
நான் முள்ளியா, நான் முள்ளியா, நான் முள்ளியா வராது.
நாகப்பன் சொல்லு
நான் முள்ளியா
வராதுடா.
நாக்க நல்லா வழுக்கணும்பா.
எங்கடா நாக்கு வழி டைம் சரியா இங்கிருந்து போறதுக்கா வீட்டுக்கு 2 மணி ஆகுதுடா. அவரு சாப்பிட்டுமா 10 மா தூங்கணுமா வந்த மணிக்குடா.
செய்யாறு போறதுக்கு 2 மணி நேரம்.
2 மணிடா. நீங்க தான் வாட்சிப்பிலே காலை வைக்கிறீங்க.
ஆமா, செய்யாறு கிட்ட தூரம் ரொம்ப தூரம் இருக்குது, செங்கல்பட்டு கிட்ட இருக்குது.
சரி பரவாயில்ல விட்றாப்பா. ஐயோ வேணா போடுறாப்பா.
ஐயா,
முன்னாள் கோட்டைக்காவலன் நாகப்பன் மகன் கதிரவா, உன் கரத்தில் என்ன அரசாங்கமான்
ஆமா, இந்நாட்டு மன்னர் எனக்கு பதவி கொடுத்திருக்கிறார்.
என்ன பதவி?
என்னுடைய தந்தை ஏற்கனவே செய்து கொண்டிருந்தார் கோட்டை காவலன், அதே வேலை எனக்கு கொடுத்திருக்காங்க
கோட்டைக்காவலன்.
ஆமாங்க, மன்னர் எங்கிட்ட சொன்னா நான் தான் மறந்துட்டேன்.
அப்படியா கதிரவா?
ம்
ஐயா.
பதவி வந்துவிட்டது என்று ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
இல்ல ஐயா,
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவிருக்க வேண்டும்.
உண்மைதான்.
முல்லை நாட்டையும் முல்லை நாட்டு மன்னர் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்க லிகிதம் அனுப்பியிருக்கிறார். ஆகையால் முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு போருக்கு செல்கிறோம். மணிவரி நாட்டையும் மணிவரி நாட்டு மக்களையும் கண் இமைபோல் காப்பது உனது கடமை.
ஆகட்டும் ஐயா.
பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும். சர்வ ஜாக்கிரதையாக ரெண்டோரு வார்த்தை
சரிங்க,
சொல்லிட்டு வரேன், சொல்லிட்டு. என்ன அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும். பரம்பரை பரம்பரை அந்த அரண்மனையில வேலை செய்யறோம். எங்க பாட்டா முப்பாட்டா எங்க அப்பா எல்லாம் வேலை செய்யறோம்.
வேலை செய்யுங்க. சரி,
சீட்டு வாங்கணும் வாங்கணும், சரக்கு வாங்கணும் வேணும், காலை ஆயித்துறான ஆயித்தணும்.
ஏன்னா பழையாளு பழையாளு எது சொன்னாலும் காலேஜில் தான்ப்பா ரேக்கிங்.
அது அது ரேக்கிங்கடா ரேக்கிங். இப்ப பஸ்ல எவன் முதல்ல அவனுக்கு தான் சீட்டு.
ஓஹோ,
ரெண்டாவது என்ன அவனை சூத்துல தள்ளி விட்டுறான். இது எல்லாத்தையும் ரேக்கிங் தான்.
ரேக்கிங். சரி, அது போட்டோம்.
ஆமா சரி.
நீ போற இடம் எங்க போருக்கு போற?
போரு சண்டை. ஆமா, ஏய் மாறு வேஷம், நான் மாறு வேஷம்.
இது என்ன? இது மாறு வேஷமா?
ஆமா, எதிரி படம் என்னென்ன படம் வந்துக்கிட்டு அவனு உழவு பார்க்க போறேன்.
ஓ, எப்படி போனா?
பத்தன் சொல்லி விட்டுவான், நான் கோயில போட்டு வந்துருவேன்.
ஓ சரி, போறதுக்கு தான் போற உண்டியல் எதுக்கு?
இது உண்டி நினைக்காத மர்ம கலை.
எப்படி?
ஏன்னா அங்க கத்தி எடுத்து போக முடியாது. இது எடுத்து போனா அவன் கத்தி எடுக்கிறதுக்கான கை உள்ள விட்டு மூக்கல ஒரே குத்து ஒழுகுன்ற தோட்டம்.
ஆமா. ஓஹோ, அப்ப இது மாலை, அப்ப துணி.
எது இது? அவன் காலை கட்டி அடிப்பேன், அவன் மூஞ்ச மூடிட்டு அடிப்பேன். மர்ம கலை நிறைய தெரியுமா?
வித்தியாசமான ஆள் தான் நீ.
சரி பரவாயில்ல, நான் சண்டைக்கு போறேன், திரும்பி வந்தாலும் வருவேன், வரப்பட்டாலும் மூடுவேன்.
ஐயோ, அப்படி சொல்லாதண்ணா, அப்படி சொல்லக்கூடாது, திரும்பி வரணும்.
இல்லப்பா, ஏன் அப்படி கிடையாதுப்பா. எப்பவுமே நம்ம தான் பலசாலி நினைக்கக்கூடாது, எதிரியும் பலசாலி நினைக்கணும்.
நினைக்க கூடாது. ஆமா.
சில பேர் அப்படித்தான் நினைக்கிறான், நம்ம தான் பலசாலி, நம்மள ஒன்னும் பண்ணாதுரா அப்படின்னு பைக்கு முறுக்குறான்.
எப்படி? ஒன்னும் ஆகாது, முறுக்கிட போறாங்க.
அப்புறமேட்டு பார்த்தா 108 அவனை தான் தூக்கின்னு வரான். நம்ம தான் பலசாலி தடி தூக்கணும் அந்த தெருக்கு ஓடுறான்.
ஓடுறான், அவன் தான் உதவாங்கன்னு வரான்.
அப்புறமா பார்த்தா அவன் தான் மண்டையில ரத்தத்தோடு ஓடிடுறான். அது போல இருக்கக்கூடாது, அவனும் பலசாலி நினைக்கணும்.
உண்மைதான்.
அதனால நான் திரும்பி வரேன்னா என் வீட்டு பென்ஷன் அனுப்பு.
தெரியலனா பென்ஷனா?
ஆமா,
ஆமா, Aadhaar card, ration card, PAN card.
டேய் உன்னமாடா திருந்தல நீங்க.
ஏன்னு
அந்த காடு இந்த காடு எல்லா காடு வாங்கி இவ்வளவு காடுக்கு ஓட்ட எல்லா காடும் நந்து நந்து என் காலை தேஞ்சு போச்சேன் நகராட்சிக்கு. தேவைதான்.
அதுக்கு தான் அதிகாரிகளை போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
போனவனே கையெழுத்து போட்டு குத்துறாங்களே, உட்காரா 2 மணி நேரம்ன்றான்.
ஏன்னு
அவங்களாம் ஒரு வாரம் கழிச்சு வாரான்றான். என்ன பண்ணுவேன், நிலமை அது போல ஆகி போச்சு. டேய் என்ன எதுவும் கேட்காதீங்கடா, கவர்மெண்ட் ஒன்று சொல்றேன், 1000 ரூபாய் கூட நான் குத்துறேன்டா, என்ன எதுவும் கேட்காதீங்கடா.
ஏன் 6 மாசம் ஒரு வாட்டி ஊரை காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போவேன். ஆதார் கார்டு ரேஷன் கார்டுல எப்படி வாங்குறது?
நான் தானே வீட்டு வாடகை காட்ட போறேன், அவனா காட்ட போறான்.
நீ ஏன் கட்டுறதா இருந்தாலும் வாங்கி தான் ஆகணும்.
அண்ணாடா நான் நடுவேர்ல குடும்பங்க, என்ன எதுவும் கேட்காதீங்களா? டேய் கேட்காதீங்களா?
ஏரி ஃபுல்லா தண்ணி இருக்கும்.
டேய் போட்டா கடைக்காரன் போட்டா எடுத்து எடுத்து ஆயிஷே குறைஞ்சி போச்சுடா. என்ன பண்ணுவேன், அதால ஓட்ட சொல்றான் போட்டாவை, என்ன பண்ணுவேன்?
அது சரிதான். ஆமா ஆமா, போட்டோ எடுத்து ஆயிடுச்சு போறோம்
டேய் பரவாயில்லடா. ஆனா ஒண்ணு, ஜனங்களா இப்ப தம்முனுக்கிறாங்க, அதை மாத்து இதை மாத்துன்னு சொல்லிங்கிறான், அமைதியாகிறாங்க.
சொல்றாங்க.
இன்னும் கொஞ்ச நாள்ல பார், 3 மாசத்துக்கு ஒரு முறை பொண்டாட்டி மாத்துறான்னு சொல்ல போறான்.
ஏன் என்ன?
அப்பதான் ஜனம் கிளம்ப போறாங்க. போரு நீ ஒன்னா பாரு, வரப்போது பாரு, அப்பதான் நான் பொம்பளை கொடி தூக்கின்னு கிளம்ப போறாங்க.
அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்கப்பா. சரி சரி, ஆமா ஆமா, வேலை தேடி வந்தேன், வேலை கிடைத்து விட்டது. இந்த சந்தோஷமான செய்தியுடைய அம்மாவிடம் சொல்ல வேண்டுமே. அம்மா
இது வரைக்கும் வரவே இல்லையே.
அம்மா, ஒரு சந்தோஷமான செய்தி அம்மா, எனக்கு வேலை கிடைத்து விட்டது அம்மா.
வேற வாடகை என்னப்பா வேலை கிடைச்சிருச்சா?
ஆமா, ஏற்கனவே தந்தை செய்து கொண்டிருந்தாரே கோட்டை காவலர், அதே வேலையை எனக்கு கொடுத்திருக்காங்கம்மா.
என்னப்பா வேலை? என்னடா சொல்ற?
ஆமா ஆமாம்மா.
கோட்டை காவலன் வேலையா? அந்த வேலை உனக்கு வேண்டாம்ப்பா.
ஏம்மா,
அந்த வேலை செஞ்சுதான் உன்னோட தந்தை இறந்து விட்டார். அதனால உனக்கு அந்த வேலை வேண்டாம்ப்பா.
அப்பாவுக்கு விதி முடிஞ்சு போச்சு, மாரடை போல இறந்துட்டாரு. எனக்கு எந்த ஒரு ஆபத்து வராதுமா. எனக்கு அந்த வேலை தான் பிடிச்சிருக்கு, அந்த வேலை தான் நான் செய்ய போறேன்.
அப்படியா?
ஆமாம்மா.
சரிடா, சர்வ ஜாக்கிரதையா வேலை செய்ய. என்ன
சரிம்மா. ஆமா, தங்கச்சி எங்க?
தண்ணிக்கு போறேன்னு போனவா இன்னும் வரவே இல்லப்பா.
தண்ணிக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா.
நீங்க வீட்டுல இருக்குமா? எங்க இருந்தா தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்.